வணக்கம் நண்பர்களே. நரம்பு மண்டலத்தில் மட்டும் பிரச்சனைங்க. ஸ்பைனல் கார்டில் வந்து அவங்களுக்கு டிஸ்க் கம்ப்ளைண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் போனோம். போகும்போது அவங்க எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்தாங்க. எடுத்துட்டு பின்னாடி தலையிலேருந்து இடுப்பு வரைக்கும் போகக்கூடிய அந்த நரம்பு மண்டலத்தில் அவங்களுக்கு பிரச்சனை. அது வந்து டிஸ்க் வந்து ஒன்று ஒன்று வந்து ஒரு நரம்பு போட்டு அழுத்துறதுனால அவங்களால நடக்க முடியல, நிற்க முடியல, குமிய முடியல, அவங்களால எந்த ஒரு வேலையும் செய்ய முடியல. இதுக்கும் வாஸ்துக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு அன்பர், நெருங்கிய நண்பர் ஒருத்தர் நம்மக்கிட்ட விளக்கம் கேட்டார். ஸோ அவருக்கு சொல்லப்பட்ட பதில் உங்களுக்கு வீடியோ மூலமாக சொல்கிறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க. இந்த ஸ்பைனல் கார்டு இஷ்யூ அப்படின்றதும் சயாட்டிகா ப்ராப்ளம்ன்றதும் நிறைய பேருக்கு இருக்கிறது நம்ம நிறைய இடங்கள்ல பார்க்க முடியுது. அவங்களால குமிய முடியாது, நிற்க முடியாது, நடக்க முடியாது. அதே மாதிரி இடுப்பில் ஆரம்பித்த அந்த வலி அப்படியே தொடை வலியாக கால் பாதம் வரைக்கும் பரவுறதை பார்க்க முடியும். ஒரு முறை அவங்களுக்கு வலி வந்தால் வலி அப்நார்மல் வலி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து மெடிக்கல் டேர்ம்ஸில் வந்து இதுக்கு வந்து மெடிக்கலில் வந்து பிசியோதெரப்பி தான் சரியான ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லப்படுறது உண்டு. இந்த மாதிரி நம்ம நிறைய பார்க்குறோம். சரி, இதுக்கும் வாஸ்துக்கும் என்ன தொடர்பு, எங்கே தவறு இருந்தால் இந்த மாதிரி பிரச்சனை வரும்? நண்பர்களே, ரொம்ப ரொம்ப சிம்பிள். நீங்கள் குடியிருக்கிற வீட்டில் வடக்கு பகுதியில் அளவுக்கு அதிகமான வெயிட், எடை, அது லிஃப்டாக இருக்கலாம், மாடிப்படியாக இருக்கலாம், ஸ்டோர் ரூமாக இருக்கலாம், ஓவர் ஹெட் டேங்காக இருக்கலாம், அல்லது டபுள் சீலிங் போட்டிருக்கலாம், லாஃப்ட் போட்டிருக்கலாம், குடோன் போட்டிருக்கலாம், சம்திங் ஏதோ ஒரு விஷயம் உங்கள் வீட்டில் வடக்கில் கண்டிப்பாக இருக்கும். கூடுதலாக தென்மேற்குலையும் பெட்ரூமை பயன்படுத்தாமல் அதை வேறு வேறு தேவைக்காக பயன்படுத்துறது, தென்மேற்கில் சம்பு, கிணறு கிணறு இந்த மாதிரி பள்ளமான அமைப்புகள் உள்ள வீடுகள்லையும் இந்த ட்ரபிள் இருக்குது. நான் சொன்ன இந்த பகுதியை நோட்டீஸ் பண்ணுங்கள். அந்த தவறை சரி பண்ணிட்டு அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுங்க. சீக்கிரமாக அதிலிருந்து ரெக்கவரி ஆயிடுவாங்க. திருப்பி அந்த ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. நண்பர்களே, இந்த வீடியோவில் நரம்பை பற்றி சொன்னேன். ஸோ அடுத்த வீடியோவில் தோல் சம்பந்தமான விஷயங்களை பற்றி பேசுவோம். நன்றி.